அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. குறள். மாடு கட்டி போரடித்தால் மாளாத சென்னல் என்று யானை கட்டி போரடித்த அழகு சீர் மதுரையிலே பெருமையுடன் மணவிழா காணும் நீவீர் இருவரும் இந்நாள் போல எந்நாளும் இணைந்து இருவரை குரல் சென்று இல்லற கடல் மூழ்கி இனமுத்தாம் மழலை சில பெற்று சீரோடும் சிறப்போடும் பல்லாண்டு பல கடந்து திக்கட்டும் புகழ் பரப்பும் தீந்தமிழ் போல் ஈரெட்டு நலம் பெற்று வாழ்கவென வாழ்த்துகின்றோம். அனைவருக்கும் ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக வணக்கம். நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையம் தென் தமிழகத்திலேயே முதன்மையான திருமண தகவல் மையம். அனைவருக்கும் பதிவு இலவசம், புரோக்கர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் முழு முகவரியுடன் பெற்று செல்ல ரூபாய் நாற்பது மட்டுமே. தொடர்புக்கு seven zero one zero four five three one three eight மற்றும் W W W dot Rajatamil dot com என்ற இணையதளம் வழியாகவும் உங்களுடைய வரனின் விவரங்களை நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது மணமகள் பற்றிய வரன் அறிமுகம் தான். இந்த டீட்டெயில்ஸை பற்றி முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம ராஜதமிழ் திருமண தகவல் மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத கஸ்டமராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கான வரன் அறிமுகத்தை பார்க்கலாம். மணமகளின் பெயர் எஸ் கமலி என்ற மணிமாலா. இவங்களோட பதவி எண் one five seven five nine four. இவங்களோட பிறந்த தேதி நான்கு பத்து இரண்டாயிரம். வயது இருபத்தி மூன்று. உயரம் ஐந்து அடி மூன்று அங்குலம். நிறம் சிவப்பு. இவங்களோட நட்சத்திரம் மூலம், ராசி தனுஷு. இவங்களோட இருப்பிடம் விருதுநகர். கமலி என்ற மணிமாலா அவங்க MBA படிச்சிருக்காங்க. இவங்க பிஇ பிடெக் அல்லது எம்இ எம்டெக் படித்து பணியில் உள்ள அன்பான இல்வாழ்க்கை துணை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. கமலி என்ற மணிமாலா அவர்கள் எதிர்பார்த்த நல்ல குணமுள்ள படித்தவரன் அமைய ராஜதமிழ் திருமண தகவல் மையம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். இப்போ மணிமாலா உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் பொருந்ததுன்னு பார்க்கலாம். பரணி, கார்த்திகை, ரோகிணி, பூசம், பூரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், பூராடம், திருவோணம், உத்திரட்டாதி ஆகிய ஆண் நட்சத்திரங்கள்லாம் கமலி என்ற மணிமாலா அவங்களுக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களாகும். இன்னைக்கு பார்த்த அந்த வரன் டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பொருத்தமானதாக இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். அப்போ இவங்களை பற்றிய தொலைபேசி எண் மற்றும் முகவரியை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே உங்களோட ஃபோன் எடுங்க. இதில் வரக்கூடிய cell number seven zero one zero four five three one three eight என்ற நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ இந்த மணமகள் பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கி பார்த்த அந்த வரன் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வரன் விபரத்தோட உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.